தலைவர் கலைஞரோட கலந்து பேசுகிற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அவரோட நெருங்கி பழகி கொண்டிருந்த நேரத்தில் நான் ஒரு சின்ன ஒரு பிரச்சனைன்னு சொல்லி அவர்கிட்ட போய் ரொம்ப சோகமாக உட்காந்துருக்கேன். அப்புறம் அவர் என்னை கவனிச்சுட்டு என்னை கூப்பிட்டு, என்னையா பிரச்சனை அப்படிங்கிறார். மனசுடைய வலியை பற்றிய ஒரு கவிதையை அவர்கிட்ட படிச்சு காமிச்சேன். நண்பா நண்பா நீ எவ்வளவு அழகானவன், ஆப்பிள் கேட்டாய் வாங்கி கொடுத்தேன், அறுத்து சாப்பிட கத்தி கேட்டாய் அதையும் வாங்கி கொடுத்தேன், ஆப்பிளை சாப்பிட்டு விட்டு கத்தி என் கழுத்தே வைத்தாயே, நீ எவ்வளவு அழகான நண்பன் அப்படின்னு. நான் வேற எந்த கதையுமே சொல்லலை, இவ்வளவுதான் சொன்னேன். சொன்ன உடனே அவருக்கு எல்லா கதையும் தெரிஞ்சு போச்சு. சரி, ஏன்னா எவ்வளவு இது வாழ்க்கையில எவ்வளவு பேரை பார்த்து எத்தனை ஆப்பிளை பார்த்துருக்காரு, எத்தனை கத்தியை பார்த்து வந்தவர். விக்டோரியா மகாராணியுடைய பிறந்த நாளை ரொம்ப பிரம்மாண்டமா கொண்டாடி இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரம் தொடர்ச்சியாக அந்த நகரத்தை அலங்கரித்து அவங்களுடைய மகாராணியுடைய பிறந்த நாளை கொண்டாடி அவங்களுடைய எடைக்கு எடை கேக் வெட்டுவாங்களாம். ஐம்பது வயசுனா ஐம்பது வயசு கேக்கு, அறுபது வயசுனா அறுபது, தொண்ணூறு வயசு வரைக்கும் அந்த வயதுக்குரிய எடையை வந்து கேக்கா செஞ்சு வெட்டி கொண்டாடி இருக்காங்க. கிம் ஜாங் அவர் பேர், வடகொரிய அதிபர். அவருடைய பிறந்தநாள் வித்தியாசமாக கொண்டாடி இருக்காங்க. கிட்டத்தட்ட பத்து நாள் அவருடைய பிறந்தநாள் விழா முழுக்க முழுக்க ஊரே ராணுவ அணிவகுப்பா நடக்குமா. எல்லாரும் ராணுவ உடையில வந்து அவரை சந்திக்கும் போது அவர் ரொம்ப மகிழ்ச்சி அடைவாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் ஒரு தலைவரின் பிறந்த நாள் எழுபத்தி ரெண்டு பிறந்த நாள் எவ்வளவுன்னா எழுபத்தி ரெண்டு நாட்கள் தொடர்ச்சியாக, அதுவும் வெறுமனே வெறும் விழா கொண்டாட்டங்களாக மட்டுமல்ல, மனித நேய திருவிழாவாக ஒரே ஒற்றை பாதுகாவலனான நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய பிறந்தநாள் விழாதான் பெருமைக்கும் உரித்தான ஒரே பெயர் என்னவென்றால் அது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று முத்தமிழர் கூட்டமே முரசறைந்து கொண்டு பெருமையோடு இந்த தேசமெங்கும் புகழ்வாடிக் கொண்டிருக்கிற இந்த நல்ல நேரத்தில் நம்முடைய தலைவரின் முதல்வரின் இந்த பிரம்மாண்டமான பிறந்த நாள் விழாவில் அரங்கில் அமர்ந்திருக்கும் அனைவரையும் சந்திப்பதில் பெருமையும் மகிழ்ச்சியும் தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக ஒரு தனி மனிதனுடைய பிறந்தநாள் விழா, நம்முடைய குடும்பத்தில் யாருக்காவது ஒரு பிறந்தநாள் விழா அப்படின்னா அது ஒரு நாள் கொண்டாடுவோம், சில நேரம் முழு நாள் கூட கொண்டாடுவோம். சில சமயங்களில் தலைவர்கள் பிறந்தநாளுங்கும் போது அது கொஞ்சம் விமர்சைகளாக, நடிகர்களின் பிறந்தநாள் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் விமர்சைகளாக கொண்டாடுறது வழக்கம். நான் வரும்போது இணையதளத்தில் பார்த்துக்கிட்டே வந்தப்ப உலகத்தில் யாருடைய பிறந்தநாள்லாம் ரொம்ப பிரம்மாண்டமாக கொண்டாடி இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது விக்டோரியா மகாராணியுடைய பிறந்தநாளை ரொம்ப பிரம்மாண்டமாக கொண்டாடி இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரம் தொடர்ச்சியாக அந்த நகரத்தை அலங்கரித்து அவங்களுடைய மகாராணியுடைய பிறந்தநாளை கொண்டாடி அவங்களுடைய எடைக்கு எடை கேக் வெட்டுவாங்களாம். அதாவது தொண்ணூற்றி மூணு வயது ஏதோ இருந்தாங்க அவங்க. ஸோ ஐம்பது வயசுனா ஐம்பது வயசு கேக்கு, அறுபது வயசுனா அறுபது, தொண்ணூறு வயசு வரைக்கும் அந்த வயதுக்குரிய எடையை வந்து கேக்காக செஞ்சு அதை கேக் வெட்டி கொண்டாடி இருக்காங்க. அது ஒரு வித்தியாசமான விழாவாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நிறைய பிற பிறந்தநாள் கொண்டாடி இருக்காங்க. அப்புறம் வட கொரிய அதிபர் நீங்கள் பார்த்துருப்பீங்க சில யூடியூப்லலாம், ரொம்ப குள்ளமான மனிதராக இருப்பார், ஆனால் ரொம்ப ஆவேசமான ஒருத்தர். கிம் ஜாங் அவர் பேர், வடகொரிய அதிபர்.
அவருடைய பிறந்தநாள் வித்தியாசமாக கொண்டாடி இருக்காங்க. கிட்டத்தட்ட பத்து நாள் அவருடைய பிறந்தநாள் விழா முழுக்க முழுக்க ஊரே இராணுவ அணிவகுப்பாக நடக்குமா. எல்லாரும் இராணுவ உடையில வந்து அவரை சந்திக்கும் போது அவர் ரொம்ப மகிழ்ச்சி அடைவார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு அதை போட்டிருந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்க்கும்போது எவ்வளவோ தலைவர்கள் பிறந்தநாள் இதுவரைக்கும் கொண்டாடி இருக்கோம், கொண்டாடிட்டு இருக்காங்க உலகமெங்கிலும். ஆனால் ஒரு தலைவரின் பிறந்த நாள் அவருடைய வயதின் எண்ணிக்கையில் எழுபத்தி ரெண்டு பிறந்த நாள் எவ்வளவுன்னா எழுபத்தி ரெண்டு நாட்கள் தொடர்ச்சியாக, அதுவும் வெறுமனே வெறும் விழா கொண்டாட்டங்களாக மட்டுமல்ல, மனித நேய திருவிழாவாக அந்த விழா ஒரு தலைவருக்காக நடத்தப்படுகிறது, கொண்டாடப்படுகிறது என்றால் அது இந்த தமிழ் சமூகத்தினுடைய ஒரே ஒற்றை பாதுகாவலனான நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய பிறந்தநாள் விழாதான் என்ற பெருமிதத்தோடு இந்த நல்ல நேரத்தில் என்னுடைய அன்பான ஒரு கோரிக்கை என்னன்னா, இன்னைக்கு உலகமெங்கும் இருக்கிற தமிழர்கள் எல்லோருமே நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களை அவங்களுடைய பிள்ளைங்க, பெண்கள், வீட்டில் இருக்கிற குழந்தைங்க எல்லாருமே ரொம்ப அன்போட ஆசையோட அவரை அப்பா என்ற வார்த்தையால் அழைக்க தொடங்கி இருக்கிறார்கள். அது ஏதோ ஒரு விழாவின் சமயத்தில் இந்த விழாவினுடைய நாயகனான எங்கள் அன்புக்குரிய அண்ணன் மாண்புமிகு அமைச்சர் பாசத்துக்குரிய அண்ணன் அவர்கள் ஒரு விழாவில் முதல்வர் அவர்கள் மாநகர தந்தையை அது வரைக்கும் பார்த்துருக்கோம், இதில் மாநில தந்தையாக நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொன்னார். அதிலிருந்து அந்த அப்பா என்கிற வார்த்தை பிரயோகம் எல்லா இடத்துலையும் அன்புள்ள அப்பா, அன்புள்ள அப்பா, அன்புள்ள அப்பான்னு நான் செல்லுகிற இடமெல்லாம் அண்ணா சாலை முழுகிலும் இன்னைக்கு பார்த்தா ஒரு கட் அவுட் பதாகைகள் காட்சியளித்தன. தமிழ்நாடு நெடுகிலும் இருக்கிறது. அதனால் ஒரு வேண்டுகோளாக விண்ண விண்ணப்பமாக ஏதோதோ நாளை கொண்டாடுறோம், அன்னையர் தினம் கொண்டாடுறோம், காதலர் தினம் கொண்டாடுறோம், அது மாதிரி மார்ச் ஒன்றை தந்தையர் தினமாக கொண்டாட வேண்டும் தமிழர்கள். அப்பா பொருத்தமாக இருக்கும் இல்லையா? தந்தையர் தான் எது கொண்டாடுறோமே தெரியாமல் கொண்டாடிட்டு இருக்கோம். உண்மையான மாநில மாநிலத்தின் தந்தையாக என்று எல்லா குழந்தைகளும் பெண்களும் போற்றி பாராட்டுகிற இந்த அன்பு தந்தைக்கு தந்தையர் தினத்தையே அர்ப்பணிப்பாக செய்வது இந்த தமிழ் சமூகம் அவருக்கு செலுத்துகிற ஒரு நன்றியாக இருக்கும் நான் நினைச்சேன். ஏன்னா இந்தியாவிலே நண்பர்களே ஒரு அதிசயமான மாநிலம் நிலப்பரப்பு அப்படின்னா சங்க இலக்கியத்திலிருந்து எடுத்துட்டு வரேன், தமிழ் நிலப்பரப்பு தான் ரொம்ப அதிசயமான நிலப்பரப்பு இந்திய கண்டத்திலேயே, துணை கண்டத்திலேயே. என்ன காரணம்னா இந்த தமிழ் நிலம் மட்டும்தான் மூன்று கடல் சூழ்ந்த நிலம் அப்படின்னா இந்த தமிழ் நிலம் மட்டும்தான். வேற யாருக்கும் ஒரு கடல் வாய்க்கும், வேற எந்த நாட்டிலையும் வேணாலும் பார்க்கலாம், ஒரு கடல் தான் ஒரு அந்த மாநிலத்துக்கு அரணா அமையும். ஆனால் இந்த தமிழ் நிலப்பரப்புக்கு மட்டும்தான் அரபிக்கடல், இந்து மகா சமுத்திரம், வங்கக்கடல் என்று மூன்று கடலும் கைகோர்த்து காக்கிற ஒரு தமிழ் நிலப்பரப்பு அப்படின்னா நம்முடைய அந்த மாநிலம்தான்.
இந்த சங்க இலக்கியத்தில் இந்த மூன்று கடல் சார்ந்த இந்த தமிழ் நிலப்பரப்பை மூன்று வகையான மன்னர்கள் உலக புகழை நோக்கி உயர்த்தியிருக்கிறாங்க. புலிக்கொடியோடு உலகை ஆண்ட சோழ பேரரசு, மீன் கொடியோடு உலகை வலம் வந்த பாண்டிய பேரரசர்கள், வில்கொடியோடு உலகில் புகழ்பெற்ற தமிழ் புகழை புகழை நிலைநிறுத்திய சேரர்கள் அப்படின்னு சொல்லி மூன்று மன்னர்கள் இந்த முக்கடல் சூழ்ந்த தமிழ் நிலப்பரப்பை உலக வரைபடத்தின் உச்சத்துக்கு எடுத்துட்டு போயிருக்காங்க. அது சங்க இலக்கிய காலத்தில். ஆனால் இப்போ மூவர் அல்ல, மூன்று கொடியால் அல்ல, அவர்கள் எல்லோரும் செய்ததற்கு இணையாக ஈடாக ஒருவர் இருவண்ண கொடி கொண்டு இந்த முக்கடல் சூழ்ந்த சமூகத்தை இன்னைக்கு உலகமெங்கிலும் உயர்த்தி காட்டுறார் அப்படின்னா அது கண்டிப்பாக நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சராக மட்டுமே தான் இருக்க முடியும். இந்த அற்புதமான முதலமைச்சருடைய பிறந்த நாளை தன் உயிரினும் சிறந்த நாளாக கொண்டாடுவதையே தன்னுடைய வாழ்க்கையாக வைத்திருக்கிற ஒரு நபர் அப்படின்னா அது நம்முடைய மேடையில் இருக்கக்கூடிய ஒரு நபர் தான். ஏன்னா உழைப்பு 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 அப்படின்னா தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்னார், உழைப்பு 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 அப்படின்னாலே அது தம்பி மு க ஸ்டாலின் என்று அவர் முதல்வராக இருக்கும்போது சொன்னார். அவர் வழியை வார்த்தையை ஒட்டி சொல்ல வேண்டும் என்றால் அர்ப்பணிப்பு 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 என்றால் அதற்கு ஒரே ஒரு உதாரணம் மாண்புமிகு அமைச்சர் திரு பி கே சேகர்பாபு அண்ணன் அவர்கள் மட்டும்தான். இந்த அருமையான நாளில் அவருடைய அன்பு அழைப்போடு இந்த மிகப்பெரிய ஒரு விழாவில் பங்கேற்று உங்கள் அனைவரும் சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். வரும்போது தளபதி அவர்கள் எழுதிய புத்தகத்தை வாசித்து கொண்டே வந்தபோது லீடர்ஷிப் பற்றி ஒரு முறை தலைவர் கலைஞரோட கலந்து பேசுகிற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அவரோட நெருங்கி பழகி கொண்டிருந்த நேரத்தில் அப்போ கலைஞர் அவர் சொல்கிறாரு, நான் ஒரு சின்ன ஒரு பிரச்சனைன்னு சொல்லி அவர்கிட்ட போய் ரொம்ப சோகமாக உட்காந்துருக்கேன். அப்புறம் அவர் என்னை கவனிச்சுட்டு என்னை கூப்பிட்டு என்னையா பிரச்சனை அப்படிங்கிறார். ஏன்னா கலைஞருக்கு மட்டும்தான் எத்தனை கூட்டத்தில் இருந்தாலும் யார் யார் அவரை எதற்காக அணுகுகிறார்கள் என்பதை ஒரு ஸ்கேனிங் ரிப்போர்ட் மாதிரி அவருடைய மனசு படம் பிடிச்சி சொல்லிடும். ஸோ நம்ம இது அவரோட பழகணங்களுக்கு தெரியும். நம்ம புன்னகையோடு நின்றுட்டு இருந்தால் கூட நமக்குள்ளே இருக்கிற ஒரு வலியோ சோகத்தையோ அவர் உணர்ந்துப்பார். அவர் தனியாக கூப்பிட்டு கேட்பார், என்னையா பிரச்சனை, நம்ம சொல்லியிருக்கவே மாட்டோம். அப்போ நான் சொன்னேன், இல்லையா ஒரு சின்ன ஒரு ஒரு தயாரிப்பு நிறுவனத்தோட ஒரு சின்ன ஒரு மனக்கசப்பாயிடுச்சு, அது மாதிரி ஒரு சின்ன ப்ராப்ளம், ரொம்ப மனசெல்லாம் வலிச்சதியா, அதை வேறு வழி இல்லாமல் அப்படி நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர் எழுதின அப்போ எழுதின ஒரு ஒரு மனசிலுடைய வலியை பற்றிய ஒரு கவிதையை அவர்கிட்ட படித்து காமிச்சேன். அவர் கவிதை என்ன ரொம்ப பிடிக்கும். நண்பா நண்பா நீ எவ்வளவு அழகானவன், ஆப்பிள் கேட்டாய் வாங்கி கொடுத்தேன், அறுத்து சாப்பிட கத்தி கேட்டாய் அதையும் வாங்கி கொடுத்தேன், ஆப்பிளை சாப்பிட்டு விட்டு கத்தி என் கழுத்தே வைத்தாயே, நீ எவ்வளோ அழகான நண்பன் அப்படின்னு. நான் வேறு எந்த கதையுமே சொல்லலை, இவ்வளோ தான் சொன்னேன். சொன்னோடனே அவருக்கு எல்லா கதையும் தெரிஞ்சு போச்சு. சரி, ஏன்னா எவ்வளவு இது வாழ்க்கையில் எவ்வளவு பேரை பார்த்து எத்தனை ஆப்பிளை பார்த்துருக்காரு, எத்தனை கத்தியை பார்த்து வந்தவர்.
அவர் சொன்னார், என்னுடைய இதயத்தில் தழும்பில்லாத இடத்தை தேட வேண்டும் என்றால் இருக்கவே இருக்காது, அவ்வளவு பேர் குத்திய ரணங்கள் என் இதயத்தில் இருக்கிறதுன்னார். அப்போ அவர் சிரிச்சுட்டே என்னை கூப்பிட்டு சொன்னார், உனக்கு லீடர்ஷிப் பத்தலையா, லீடர்ஷிப் வேணும்னான்னு ஒரு தாரக மந்திரம் சொன்னார். நண்பர்களே, அவர் சொன்னார், மூணு வரி சொன்னார். வலிகளை தாங்கணும், யாரு கொடுத்தாலும் வேண்டான்னு சொல்லிக்காம வலிகளை வாங்கணும், வலிகளோட தான் வாழணும், ஆனால் வலிக்காதது மாதிரியே உழைக்கணும். இந்த ஒரு மிகப்பெரிய லீடர்ஷிப் சத்தியமாக இதெல்லாம் நமக்கு வரவே வராது. நமக்கெல்லாம் யாராவது சுடுசூடு சொல்லிட்டா கூட ரெண்டு நாள் தூக்கம் வராது, ஐயோ இப்படின்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு. அந்த வலி கூட கொசு கடிக்கிற வலியை தாங்க முடியல இப்பெல்லாம் நம்ம குழந்தைங்களால. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த வலியை வந்து அவர் அவ்வளவு சாதாரணமாக எடுத்துக்கொண்டு போகிறதால தான் அவரால் அவ்வளவு ஆளுமை பெற்ற ஒரு இந்திய ஒரு தலைவராக, உலக புகழ்பெற்ற தலைவராக விளங்க முடிஞ்சது. இன்னைக்கு நான் பார்க்கிற வியப்போட அவர் சொன்ன வலிகளை தாங்கணும், யார் வலி கொடுத்தாலும் அந்த வலிகளை வாங்கணும், வலிகளோடே வாழணும், ஆனால் வலிக்காத மாதிரியே உழைக்கணுங்கிறதுக்கான ஒரே உதாரணமாக இன்று தமிழ் மண்ணை காத்து கொண்டிருக்கிற நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், வரலாற்றை படைத்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய சாதனை. நான் பல குறிப்புகள் எடுத்துக்கொண்டு வந்திருந்தாலும் கூட நேரம் கருதி மிக சுருக்கமாக நிறைவு செய்யணும்னு ஆசைப்படுறேன் இந்த நேரத்தில். ஏன்னா இப்போ நடிகர் என்னுடைய அன்பிற்குரிய நண்பர் ராஜேஷ் அவர்கள் இந்த மேடையில் நண்பர்னு சொல்லலாம், அவர் சகோதரர்னு சொல்லலாம், அண்ணன்னு சொல்லலாம், பல விதமான உறவுகளோட எங்கள் திரையுலகில் மிகப்பெரிய நீண்ட நெடும் பயணத்தை இன்றும் தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிற ஒரு, அவருடைய பாணியில் சொன்னால் பிரபஞ்ச சக்தியை உள்ளுணர்ந்த ஒரு பெருமகன் அப்படிங்கிறதால நானும் இப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அந்த கான்செப்டுக்குள்ளே போயிட்டுருக்கிறேன். ஸோ அப்படி இருக்கும்போது அவரோடு இந்த மேடை பகிர்ந்து கொள்வதும் மகிழ்ச்சி. அதே போல் ஒரு மிகப்பெரிய துறையினுடைய அமைச்சராக சுற்றுலாத்துறை இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய முக்கியமான, வெளிநாட்டிலிருந்து பல பயணிகள் இன்றைக்கி தமிழகத்தை நோக்கி அதிகமாக வருகிறார்கள் அப்படின்னா அந்த சுற்றுலாத்துறை அவ்வளவு அழகாக செம்மையாக செயல்பட்டால் தான் அது சாத்தியம். அந்த விதத்தில் வருடா வருடம் சுற்றுலா பயணிகளுடைய எண்ணிக்கை அதிகரிக்குது. அப்படிப்பட்ட சுற்றுலாத்துறையை மிக சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கிற மாண்புமிகு அமைச்சர், சுற்றுலாத்துறையுடைய அமைச்சர் ராஜேந்திரன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை சொல்லி, எப்போதுமே பார்ப்பதற்கு கல்லூரி மாணவி மாதிரியே இருந்தாலும் ஆனால் சென்னை மாநகரத்துக்கு ப்ரொஃபஸராக இருக்கிற நம்முடைய மாநகர மேயர் அவர்களுக்கும் என்னுடைய அன்பான நன்றிகளை சொல்லி, மேடையில் அமர்ந்திருக்கிற அத்தனை ஆளுமைகளுக்கு நன்றிகளை சொல்லி, நிறைவாக நான் சொல்ல வந்த ஒரே ஒரு விஷயம்தான். ஏன்னா ஏதாவது நல்லதாக ஒன்று பேசணும், பேசுனதை பேசக்கூடாது. ஆனால் இன்னைக்கு வாட்ஸ்அப் இருக்கிற காரணத்தால் நம்ம பேசுனதை யாரோ பேசிடுவாங்க, அதை நம்ம இன்னைக்கு பேசணும்னா அவங்க பேசுனதை பார்த்து பேசுன மாதிரி ஆயிடுது. நான் அண்ணனுடைய மேடையில் தான் கழுகு கதை ஒன்று சொன்னேன், அவங்க ஞாபகம் இருக்கும்னு. கழுகு வந்து நம்முடைய தலைவராக மாறின கதை ஒன்று சொன்னேன். அது பல வகையில் பிரிஞ்சு இப்போ யாரோ எனக்கு அனுப்பிச்சிட்டு இருக்காங்க, யாரோ பேசுன மாதிரியோ.
கழுகு ராஜாளியான ஒரு கதை ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அதை நான் அடுத்த ஒரு மேடையில் பகிர்ந்துக்கிறேன் உங்களோட. அதனால் யாரும் பேசாததாக இருக்கணும், அது புதுசாக இருக்கணும், அது எல்லாருக்கும் புரியணும். அப்படிங்கும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னு ரொம்ப நேரம் காலையிலேருந்து உட்காந்து யோசித்து கடைசியாக ஒரு ஒரு கதை ஒன்று பிடிச்சேன். சரி, கண்டிப்பாக இது எல்லாருக்கும் புரியும், பிடிக்கும், இது இன்னைய சூழலுக்கும் பொருத்தமாக இருக்கும் அப்படிங்கிறதால அந்த பிடிச்ச கதையை உங்களோட பகிர்ந்து என்னுடைய உரையை நிறைவு செய்யணும்னு ஆசைப்பட்றேன். என்ன கதைனா ஒரு ராஜா கதை. கவனமாக கேட்டுங்க. இந்த ராஜா கதையில் ஒரு ஒரு நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற ஒரு அற்புதமான ஒரு ராஜா அவருடைய அபிமானத்துக்குரிய மந்திரியோட உலாவிக்கிட்டு இருக்கார். அப்போ அவர் சொல்கிறாரு, நான் நாட்டை நோக்கி போர் மேகங்கள் சூழ்ந்து கொண்டிருக்கிறது, யுத்தம் வரப்போகுது. ஸோ நம்ம ஜெயிக்கணும், நம்மளை ஜெயிக்கணுங்கிறதுக்காக பக்கத்து நாட்டுக்காரங்க பல காலமாக போராடிட்டு இருக்காங்க, ஆனால் அவங்களால ஜெயிக்க முடியல. இந்த சூழ்நிலையில் நாம் யுத்தத்துக்கு தயாராகிட்டோமா அப்படின்னு எனக்கு ஒரு பரிசோதனை பண்ணி பார்க்கணும் மந்திரி அப்படின்னு சொல்லி ராஜா சொல்கிறார். அதற்கு நம்ம மகாராஜா நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு மந்திரி சொல்கிறாரு. அப்போ முதல்ல இளவரசனை கூப்பிடுறாரு. இளவரசனை கூப்பிட்டு, இளவரசரை நீ என்ன பண்ணுறன்னா, நம்முடைய அரண், நம்முடைய கோட்டை கதவு, நம்முடைய சுற்றுச்சுவர்கள் மற்றும் படை வீரர்கள் கையில் இருக்கிற ஆயுத பலம் இதெல்லாம் சரியாக இருக்கா, யுத்தத்தை நம்ம சந்திக்க முடியுமா, நம்மளால் ஜெயிச்சிடலாமா அப்படிங்கிறத நீ ஒரு அனலைஸ் பண்ணி நீங்கள் ஒரு மொத்தமாக அதையெல்லாம் ஆய்வு செய்து எனக்கு காலையில் அதனுடைய அறிக்கையோட வா அப்படின்னு சொல்லி இளவரசன் அனுப்புகிறாரு. அந்த துடிப்பான இளவரசரும் தந்தையார் கொடுத்த வேலையை செய்கிறதுக்காக ஒரே கவன லட்சியத்தோட தன்னுடைய படைக்கலனெல்லாம் பாதுகாப்புறதுக்காக பரிசோதனை பண்ணுறதுக்காக கிளம்பிடுறார். இப்போ இளவரசர் அனுப்பிட்டோமேன்னு சொல்லி நம்ம சும்மா இருக்கக்கூடாது மந்திரி, நம்ம மாறு வேஷத்தில் நகர்வலம் போவோம். இப்போ நேரடியாகவே மக்களுடைய பார்வையில் நம்ம போய் என்னென்ன பேசுகிறாங்கன்னு பார்த்துக்கிட்டோம்னா நம்ம எந்த விதத்தில் எவ்வளோ ஆளுமையாக இருக்கிறோம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் அப்படின்னோடனே அவருக்கு எப்பவுமே ஒரு அபிமானத்துக்குரிய ஒரு மந்திரி கூடவே இருப்பார். அது யார் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு புரியும். இப்போ இந்த ராஜாவும் மந்திரியும் மாறு வேஷத்தில் அந்த நகர்வலத்துக்குள்ளே போகிறாங்க. போனால் ஒவ்வொரு கடத்தெருவெல்லாம் தாண்டி போய் மக்கள் எல்லாம் பேசிக்கிறாங்கன்னு கேட்டுகிட்டே போகும்போது போகிற வழியில் நிறைய கடைகள் இருக்குது. அதில் பார்க்குறாங்க ஒரு அல்வா கடை இருக்குது. சரி, நம்ம இவ்வளோ தான் நடந்துட்டு இருந்தோமே, இனிப்பாக பயணத்தை துவங்குவோம்னு ஒரு அல்வா கடையில் போய் அல்வா சாப்பிட்ருக்காங்க. எதிரில் பார்க்குறாங்க, ராஜா கேட்குறாரு, இது என்ன புதுசாக இருக்குது, என்னன்னு பார்த்தா மொழிக்கடை அப்படின்னு ஒரு கடை இருக்குது. இது என்னப்பா மொழிக்கடை அப்படின்னு மந்திரி சொல்கிறாரு, இது கொஞ்ச காலமாக இந்த கடை இப்போ போட்டிருக்காங்க. ஒரு மொழியை படித்தா உங்களுக்கு வேலை கிடைக்கும், ஒரு மொழியை மொழியை படித்தா உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை இந்த மொழிக்கடை மூலமாக செஞ்சிட்ருக்காங்க மன்னரே. இது உங்கள் கவனத்துக்கு நாங்கள் முன்னே கொண்டு வந்தோம். ஓஹோ, அந்த கடை தான் இதுவா? இப்போ கொஞ்சம் கடை பெருசான மாதிரி இருக்கே. ஆமாம், கடை தான் பெருசாக இருக்குது, ஆனால் கூட்டம் பெருசாக இல்லை. பாருங்கள், நம்ம சாப்பிட்ருக்கிற அல்வா கடையில் கூட்டம் அவ்வளோ அதிகமாக இருக்குது. இங்கே அல்வா கொடுக்குறாங்க, நம்ம சாப்பிட்றோம். ஆனால் உண்மையிலேயே மக்களுக்கு அல்வா கொடுக்குறவங்க எதிர்கடையில் இருக்கிறாங்க, அதனால் அங்கே கூட்டம் இல்லாமல் இருக்குது.
நீங்கள் இப்போ ஊன்னு சொல்லுங்கள், இந்த கடையை காலி பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லி மந்திரி சொல்கிறார். இப்போ ராஜா சொன்னார், வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், இந்த காட்டாமணி செடின்னு ஒன்று இருக்குது. இந்த காட்டாமணி செடி யார் விதைக்கிறாங்கன்னே தெரியாது. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஊரெல்லாம் காட்டாமணி செடியாக முளைச்சி கிடக்கும். அப்புறம் ஒரு அந்த வெயில் காலம் முடிஞ்சு மழை வந்துன்னு வச்சுக்குவேன், அந்த காட்டாமணி செடி இருந்த இடமே தெரியாமல் அழிஞ்சு போயிடும். அப்படி இந்த மொழி கடையும் அப்படிதான். மக்கள் பயன்பாட்டிற்கு இல்லாத வழியோ மொழியோ எதுவாக இருந்தாலும் அது தானாகவே மறைந்து விடும். அதை நாம அழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்காக உன்னோட எனர்ஜியை செலவு பண்ணாத, வா போகலாம் அடுத்த பக்கம் சொல்லி கூட்டு போறார். இப்போ போகும்போதே என்ன ஒரு விசித்திர சம்பவம் நடக்குது. இந்த மந்திரி சும்மா போகாம கையில் ஒரு கிளியை வேற தூக்கிட்டு போறார். அப்போ ராஜா அப்பயும் கேட்குறாரு, அம்மா நீ என் கூட வர ஓகே, உன் கையில் எதுக்குப்பா கிளி, ஏதோ மீனாட்சி அம்மன் கோயில் கிளி மாதிரி இருக்கேன்னு. இல்லை இல்லை மன்னரே, நான் அந்த கிளியை எடுத்துகிட்டு வரதுக்கான காரணத்தை கடைசியாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். இப்போ ரெண்டாவது இடத்துக்கு போகிறாங்க. போனால் ஒரு சின்ன கூட்டம். அந்த கூட்டத்தில் மையத்தில் நின்று ஒருத்தர் கடுமையாக அந்த ராஜாவை கண்ணா பின்னான்னு திட்டி பேசிக்கிட்டு இருக்கார். ராஜாக்கே கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. நம்ம பண்ணின மக்களுக்கு நல்ல காரியத்தை எல்லாத்தையும் இவர் திரிச்சு பேசுகிறாரு, இவர் வேற மாதிரி மக்கள்கிட்ட நம்முடைய திட்டங்களை கொண்டு போய் சேர்க்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கவலை அடைகிறாரு. என்ன இப்படி ஒருத்தர் பேசுகிறாரு, இதை சுற்றி ஒரு கொஞ்சம் பேர் கூட்டம் நின்று கைதட்டி ரசிக்கிறாங்களே அப்படிங்கும்போது அப்போ மந்திரி சொல்கிறாரு, இல்லை இல்லை, இதை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க, இந்த கூட்டமும் ஒன்று தான், இந்த கூட்டத்தில் இருந்து பேசுகிறவரும் ஒன்று தான். இவர் ஒவ்வொரு ஊருக்கும் போய் பேசும்போது புது கூட்டம் கூடுறதில்ல, இதே கூட்டம் தான் எல்லா இடத்துக்கும் போகுது. அதனால் அந்த கூட்டம் ஒன்று தான், இதுக்குள்ளே பேசுகிறவர் ஒன்று தான், இதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய பெரிய விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்கிறார். ஓ அப்படியா, சரின்ட்டு இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு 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 முக வாட்டத்தோட, என்னடா நம்ம இவ்வளவு நல்ல திட்டங்கள் போடுறோம், ஆனால் இவர் பேசுகிறாரு இப்படி அப்படிங்கிறதால அடுத்து கடந்து அடுத்த இடத்துக்கு போகிறாங்க. அங்கே ஒரு தெப்பக்குளம் நண்பர்களே. அந்த தெப்பக்குளம் முழுக்க தாமரை பூக்களாக இருக்குது, நிறைய தாமரை பூ. ஏப்பா கொஞ்ச நாளைக்கு மேலே இந்த தெப்பக்குளத்து வழியாக வந்தால் ஒன்றுமே இல்லை, இப்போ எப்படிப்பா இவ்வளோ தாமரைப்பூ பூத்துச்சு அப்படின்னோடனே, அங்கே தாமரைப்பூ இருக்குது, தாமரைப்பூலாம் வளர்க்குறதுக்கு உள்ள ஆட்கள்லாம் நியமித்து உள்ளே இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க தாமரைப்பூக்கு. இதில் சில பேர் தாமரைப்பூக்கு தண்ணி வேற ஊற்றிட்டு இருக்கான். அப்போ ராஜா கேட்டார், ஏங்க தாமரையே தெப்ப குளத்துல தான் இருக்குது, குளத்துல இருக்கிற தாமரைப்பூக்கு இவன் எங்க தண்ணி ஊற்றிட்டு இருக்கான் அப்படின்னு. அப்போ மந்திரி சொல்கிறார், அவங்க ரொம்ப அறிவு ஜீவிகள் மகாராஜா, அவங்க தண்ணியில் விளைஞ்ச தாமரை பூவுக்கு தண்ணி ஊற்றி வளர்த்துட்டு இருப்பாங்க அப்படிங்கும்போது அவரை பார்த்துக்கிட்டே இது புதிய ஒரு குணமாக இருக்கிறதே அப்படின்னு சொல்லி அவங்கள கடந்து போகும்போது, இப்போ தாமரை தெப்ப குளத்தில் இருந்த ஒரு நபர் என்ன பண்ணுறான், ஒரு ஓலை சூடியை மறைச்சி வச்சுக்கிட்டு அந்த ராஜாவுடைய நோக்கி வீசுறான். அந்த ராஜா யாருக்கும் தெரியாமல் அதை எடுத்து படிக்கிறாரு. அதில் அந்த தாமரை தெப்ப குளத்தில் இருந்தவன் சொல்கிறான், மகாராஜா மகாராஜா எங்களை எப்படியாவது காப்பாற்றுங்க, தாமரை பூ வளர்த்தா தங்க தாம்பாளம் தரும்னு திட்டம் போட்டாங்க, அதை நம்பி நாங்களும் தாமரை குளத்தில் நல்லா இருந்த குளத்தை கெடுத்து பூரா தாமரை பூவை வளர்த்துட்டோம். இப்போ தாமரை பூவை அகற்றி குளத்தை சுத்தப்படலான்னு தான் நாங்கள் உள்ளே இறங்கினோம்.
கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், இந்த தாமரை குளத்தில் மட்டும் நீச்சல் அடிக்கக்கூடாது. ஏன்னா அதனுடைய வேர் சேற்று பகுதியில் போய் ஊடுருவி நம்ம காலை பின்னிக்கும். அதனால் தாமரை குளத்தில் யாரும் நீச்சல் அடிக்க மாட்டாங்க, அதுவும் முங்கு நீச்சல் அடிக்கவே மாட்டாங்க. இப்படி தாமரை குளத்தை சுத்தப்படுத்தான இறங்கினவங்க உள்ள சேற்றில் இருக்கிற தாமரை வேர்களை சுற்றிட்டு வெளியே வர முடியாமல் நிற்கிறோம். எங்களை எப்படியாவது நீங்கள் வெளியில் கொண்டாந்துருங்க அப்படின்னு சொல்லி வடிவேலு பாஷையில் அந்த ஓலை சுவடில் எழுதி அவர் கொடுத்துருந்தார். கொடுத்துட்டு அவர் பாட்டுக்கு தாமரை தண்ணி ஊற்றின மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். இப்போ இதை பார்த்து சிரித்த மகாராஜா பக்கத்தில் இருக்கிற மந்திரிக்கு சொன்னார், எப்பா இந்த அபய குரலுக்கெல்லாம் உபயதாரர் நீ தான், எப்படியாவது மீட்டு எடுத்துகிட்டு வந்துருப்பா அப்படின்னு சொல்லி மந்திரிட்ட மகாராஜா கொடுத்துட்டு அடுத்த இடத்துக்கு போகிறாரு. போனால் அங்கே ஒரு நாடகம் நடந்துகிட்டு இருக்கு. பல நாடக விற்பனர்கள் அதில் கலைஞர்கள் நடிச்சிட்டு இருக்காங்க. அதில் மக்கள் ஆரவாரமாக பார்த்துட்டு இருக்காங்க. என்னப்பா பார்க்குறாங்கன்னு பார்த்தா, இந்த ராஜா மக்களுக்காக போட்ட திட்டங்கள் எல்லாத்தையும் நல்ல விதமாக ஒரு நாடகமாக்கி அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற விதங்களை அந்த கலைஞர்கள் செய்கிறாங்க. ராஜாவுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஓகே, நம்ம போட்ட திட்டம் அரண்மனையோடு முடிஞ்சிடல, மக்கள்கிட்டையும் போய் சேர்ற அளவுக்கு அந்த நாடக கலைஞர்கள் இவ்வளவு தூரம் தன்னிச்சையாக நம்ம விளம்பரப்படுத்தாமலே அவர்களாகவே முன் வந்து செய்கிறாங்களே அப்படிங்கிற மகிழ்ச்சியோட அடுத்த இடத்துக்கு போனால் ஒரு மொட்டை மரம். அந்த மொட்டை மரத்துக்கு அடியில் ரெண்டு பேர் நின்று குத்து சண்டை போடுற மாதிரி கடுமையாக ஒருத்த மூஞ்சியில் ஒருத்தி மாறி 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 குத்திக்கிறான். ரெண்டு பேரும் ராஜா மந்திரி ஓடி போய் அந்த ரெண்டு பேரும் தடுத்து நிறுத்தி, எப்பா எப்பா நிறுத்துங்கப்பா, ஏன்ப்பா இப்படி சண்டை போடுறீங்க, மூக்கெல்லாம் ரத்தமாக உழுகுதேப்பா, நிறுத்துங்கப்பா, என்னதாப்பா உங்களுக்கு பிரச்சனை அப்படி ரெண்டு பேரும் கேட்குறாங்க. இப்போ அடிச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, ஐயா இது யாரோ வளர்த்த மரம், முதல்ல இலை இலையா முளம் முழுக்க இலையா இருந்துச்சு, இப்போ மொத்த இலையும் கொட்டி போச்சு. நான் வந்து ராவு பகலாக பார்க்காம உளுந்த எதை எல்லாத்தையும் எடுத்து ஒட்டுறேன். மறுநாள் காலையில் வந்து இந்த ஆள் எல்லா விதத்தையும் ஊத்துறான். நான் ஒட்டுறேன், இந்த ஆள் கொட்டுறாரு, நான் ஒட்டுறேன், இவர் கொட்டுறாரு, இப்படியே போயிட்டு இருக்கு, மரம் மொட்டையாகவே இருக்கு. இப்போ நான் என்ன செய்யட்டும்னு சொல்லுங்க அப்படின்னு உடனே ராஜா மந்திரி சொல்கிறாரு, இதுக்கு நான் யோசனை சொல்லிடுறேன் ராஜா, நீங்கள் முன்னால் போங்கன்னு. என்னன்னு கேட்குறாரு. ஒன்று பண்ணுங்க, இனிமேல் ஒட்டுறதும் வெட்டுறதும் வேண்டாம், ஆளுக்கு ரெண்டா மரத்தை வெட்டி வித்து எடுத்துக்கங்க, இதுதான் நல்லது நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நாட்டுக்கு நல்லதுன்ட்டு அவர் கடந்து போயிடுறாரு. இப்போ போயிட்டே இருக்காங்க. இப்போ திடீர்னு நடு ரோட்டில் ஒருத்தர் அங்கேயும் இங்கேயும் அலப்பாயிறார். நான் மெத்த பிடிச்ச மேதாவி, என்னை யாருக்கா தெரியுமா, நான் தான் மெத்த பிடிச்ச மேதாவி. ஏய் அந்த ரோட்டுக்கு வரியா நீ பார்க்கலாம், நீ இந்த ரோட்டுக்கு வரியா பார்க்கலாம், அப்புறம் ரோட்டில் போகிறவங்களாம் கூப்பிட்டு நீ இந்த ரோட்டுக்கு வாயேன் நான் பார்த்துக்கிறேன், ஏங்க இப்படி சொல்லேன் அப்படி சொல்லி எல்லாரையும் பிடிச்சி வம்பிழுத்துட்டு இருக்காரு. இப்போ ராஜா அவரை பார்த்துட்டு, ஏப்பா யார் மந்திரி இவர் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ சொல்றாரு, இவர் தான் தம்பி மலை, இவர் பேர். இப்படி தான் சாலையில் போகிறவங்களா நீ அந்த ரோட்டுக்கு வா, நீ இந்த ரோட்டுக்கு வா, நானும் வந்து நிற்கிறேன் அப்படின்னு மல்லு கட்டிக்கிட்டே இருப்பார். இவர் யார் ஆள்? இல்லை, நம்ம நாட்டை ஆக்கிரமிக்கணும்னு ஒரு எதிரி போராடிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுடைய ஆள், எப்படியாவது இங்கே ஜெயிச்சிடணும்னு இவர் போராடுறாரு. அப்போ ராஜா சொல்கிறாரு, அப்போ இவர் நமக்கு எதிரியா? கிடையாது மகாராஜா, இவர் தான் நமக்கு நண்பனே. என்ன புரியலையே எனக்கு. இந்த ஆளுங்கிறவருக்கு இருக்கிற வரைக்கும் எதிரி ஒரு இடத்த கூட இங்கே பிடிக்க முடியாது.
அதனால் நமக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, இவர் இருந்துட்டு போட்டோம், அவர் பாட்டு அவர் பேசிகிட்டு இருப்பார், அதை யாரும் கண்டுக்கிறது இல்லை இப்போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க கடந்து போகிறாங்க. இப்போ போனால் நிறைவாக வீட்டுக்கு போகலான்னு நினைக்கும் போது ஒரு ஒரு மூணு மணி ரெண்டு மணி ஆகிடுது. பார்த்தா ஒரு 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 வய ஒரு வயதான ஒரு அம்மாவும் ஒரு வயது பெண்ணும் அவங்க வேலைகளை காய்கறி வேலையை முடிச்சுட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டுருக்காங்க. அப்போ வேணும்னே பேச்சு கொடுத்து, ஏம்மா இன்னும் ராத்திரி பொழுதே முடியல, அதுக்குள்ளே இவ்வளவு துணிச்சலாக நடந்து போகிறீங்களே பரவாயில்லையா? இதெல்லாம் அந்த காலம் ஐயா, எங்கள் மன்னர் ஆள்ற இந்த மண்ணில் ஒரு பெண்மணி எந்த நேரத்தில் வேணாலும் தன்னுடைய வயது பெண்ணை கூட்டிக்கிட்டு இந்த சாலையில் நடமாட முடியும், அப்படிப்பட்ட தமிழ் மண்ணில் நாங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கோம் ஐயா அப்படின்னு சொல்லி ராஜா பெருமிதத்தோட தன்னுடைய அரண்மனைக்கு போகிறாரு. போகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக விடிய ஆரம்பிக்குது. அவருடைய முகத்தில் ஒரு மகிழ்ச்சி, பக்கத்தில் மந்திரி இருக்கார். இப்போ போன இளவரசன் திரும்பி வராரு. என்னப்பா பார்த்துட்டியா பாதுகாப்பெல்லாம்? முந்தைய விட பாதுகாப்பு பணிகளும் சரி படைக்கலனும் ரொம்ப அபரிமிதமான வளர்ச்சி அடைஞ்சிருக்கு மன்னரே. அது மட்டும் இல்லை, சென்ற முறை நாம் செஞ்ச யுத்தத்தில் நம்முடைய நியமித்த படை வீரர்கள் தான் நமக்கு ஆதரவாக எதிரிகளிடம் போராடி நமக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்தாங்க. இந்த முறை நம்முடைய யுத்தத்தில் மக்களே நமக்கு ஆதரவான படை வீரர்களாக மாறி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல செய்தி சொல்லிட்டு போறாரு. அப்பதான் சரியா சூரிய உதயம் மேலே அப்படியே வருது. இப்போ மந்திரி அவர்கள் வந்து, சரி மகாராஜா, இளவரசர் சொன்ன செய்தி உண்மையான செய்தி தான், நீங்களும் நேரடியாக வந்து நகர்வலத்தில் எல்லாத்தையும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க, யுத்தத்துக்கு நம்ம தயார், கிரீடத்தை மகுடம் வந்து சேரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்ப போனார். ஸோ இந்த ஒட்டுமொத்த கதையில் நான் ராஜாவை யாரை சொன்னேன், மந்திரியாக யாரை சொன்னேன், ஒவ்வொரு மொட்டை மர மொட்டை மரத்தில் இருக்கும் யாரை சொன்னேன், எல்லாமே உங்களுக்கு ஓரளவு தெரிஞ்சிருக்கும். ராஜாவுக்கு ஏற்பட்ட சந்தேகம் உங்களுக்கும் இப்பயும் இருக்கும். இந்த மந்திரி கையில் ஒரு கிளி இருந்ததே, இந்த கிளி என்னப்பா கதை அப்படிங்கும்போது வெளியே போன மந்திரியை கூப்பிட்டு ராஜா கேட்டார், மந்திரி மந்திரி நில், நான் கிளம்பும் போதே ஒரு கிளியோட வந்தேன், இப்பயும் கிளியோடய போகிறேன், எதுக்கு கிளி கொண்டு வந்தேன்னு கேட்டேன், நான் கடைசியாக சொல்கிறேன்னு அதை மட்டும் சொல்லிட்டு போ அப்படின்னாரு. இப்போ மந்திரி சிரிச்சுட்டே வந்தார். இந்த கிளிக்கு பேர் திராவிட கிளி அப்படின்னாரு. அப்படியா, திராவிட கிளி அப்படின்னா அப்படின்னு மன்னர் கேட்குறாரு. அப்போ அந்த மந்திரி பதில் சொன்னார், உலகத்தில் எவ்வளவோ பறவை இனம் இருக்குது, ஆனால் சொன்னால் சொன்னதை திருப்பி சொல்கிற ஒரே பறவை கிளி மட்டும்தான். புறா சொல்லாது, கழுகு சொல்லாது, காக்கா சொல்லாது, எதுவும் சொல்லாது. ஆனால் சொன்ன வார்த்தையை அப்படியே மனசில் வாங்கி திருப்பி சொல்கிற ஒரே பறவை கிளி மட்டும்தான். ஆமாம், அது உண்மைதான். அதுக்காக நீ ஏன் கிளியை கொண்டு வந்த? இல்லை, நீங்கள் நகரவலம் வந்தீங்க இல்லையா, வரும்போது எல்லாமே இந்த கிளியை நான் எல்லா வீடுகளுக்கும் பறக்க விட்டேன். ஏன்னா மக்கள் என்னென்ன பேசிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக எல்லா வீடுகளுக்கும் போக வச்சேன்.
மக்கள் வீடுகளுக்கெல்லாம் பயணப்பட்டு வந்த இந்த கிளி மக்கள் என்ன பேசிக்கிறாங்கன்னு நான் சொல்ல வேணாம், கிளி உண்மையை சொல்லும் இல்லையா, அதனால தான் உங்களுக்கு இந்த கிளியை கூட்டிகிட்டு வந்தேன். அப்படியா, மக்கள் பேசுனதால இந்த கிளி கேட்டுச்சா? ஆமாங்க மகாராஜா கேட்டுச்சு. என்ன பேசுச்சுன்னு திருப்பியும் சொல்லும் அப்படின்னாரு மந்திரி. எங்க சொல்ல சொல்லு இந்த திராவிட கிளியை அப்படின்னாரு. அந்த திராவிட கிளிகிட்ட மந்திரி சொன்னார், மக்கள்கிட்டெல்லாம் போனில்ல, அங்கே மக்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னு திருப்பி சொல்லு மன்னர்கிட்ட அப்படின்னு சொல்லிச்சு சொன்னார். அப்போ அந்த கிளி சொல்லுச்சு, வெல்வோம் இருநூறு படைப்போம் வரலாறு அப்படிங்கிறது தான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய குரலாக இருக்கு. இது திராவிட கிளி சொன்னது மட்டுமல்ல, இங்கே அமர்ந்திருக்கிற ஒட்டுமொத்த கிளி புலி எல்லாம் சொல்ல வேண்டிய ஒரே வாசகம் வெல்வோம் இருநூறு படைப்போம் வரலாறு என்பதாக மட்டுமே தான் இருக்க முடியும். இதுவே நம்முடைய முதல்வருக்கு நாம் செலுத்துகிற மிகப்பெரிய பிறந்தநாள் பரிசாக அமையும் என்பதை எல்லோருடைய சார்பிலும் நம்முடைய வாழ்த்துக்களையும் சொல்லி மீண்டும் மிகச்சிறந்த ஒரு விழாவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, நன்றி, வணக்கம்.